ஈஸியாக செய்யக்கூடிய உப்புமாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உப்புமா அரிசியை வச்சு செய்யக்கூடியது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. மிக்சியில் நல்ல பவுடராக திரிச்சுக்கோங்க. ரவை கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரவை எவ்வளோ பொடிசாக இருக்கோ அந்த கன்சிஸ்டன்சியில் நல்ல ஃபைன் பவுடர் ஆக்கிக்கோங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம உப்புமா செய்ய போகிறோம். நார்மல் உப்புமாவை விட இது நல்ல ஹெல்த்தியானது. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கேரட். நல்ல பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வானலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பை ஆட் பண்ணணும். கடுகு உளுந்தம்பருப்பு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வெங்காயம் கேரட் மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அந்தந்த வெஜிடபிள்ஸையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ், பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், கேபேஜ் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கேரட் ஆட் பண்ணுறோம். இது நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க ஆயிலில். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து நம்ம ஒரு கப் அரிசி எடுத்திருக்கோம், அதுக்கு மூணு கப் தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி ஆட் பண்ணி ஒரு நல்ல ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அந்த வெஜிடபிள்ஸ்லாம் குக் பண்ண டைம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் திரும்ப சால்ட் வேணால் நீங்கள் திரும்ப செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு சால்ட் தேவைன்னா ஆட் பண்ணி ஒரு லிட்டை வச்சு கவர் பண்ணிடுங்க. நல்லா இந்த வெஜிடபிள்ஸ் குக் ஆகட்டும், தண்ணியும் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம யூஸ்வல் ரவா உப்புமா பண்ணுற அதே ஸ்டைல் தான் இருக்கும். இப்போ நம்ம நல்லா கொதிச்சிருச்சு, வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்ச அரிசியை ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணதும் கட்டி விழ ஆரம்பிக்கும். கட்டி விழாமல் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு சின்ன சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது.
சின்ன சின்ன கட்டி தெரியுது பாருங்கள், அது எல்லாத்தையும் அப்படியே உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உப்புமா ரெடி ஆயிரும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சரி பார்த்துட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கடலை மாவு ஒரு டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்ம உப்புமா ரெடி. ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான அரிசி உடச்சி உப்புமா.